அவள்தான்டா.
முத்து சொல்றது கரெக்ட் தான்.
ஆ.
நீ இந்த விஷயத்துல ரொம்ப தான் பண்ற.
You too Mahima.
S.
ஏய், நான் ஓர சீனா போட்டுனுக்குற. சிக் வா.
டேய் இல்லை எனக்கு புரியல. இப்போ நான் உங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ணுறேன்னு இவ்வளோ சீன் போடுறீங்க?
என்ன பண்ணியா?
ஆ
என்னடா பண்ணல நீ?
என்ன பண்ண
எங்களுக்கெல்லாம் பிரேக்கப் ஆகும்போது என்ன பண்ணேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன பண்ண?
என்ன பண்ண நீயே யோசி.
ம்.
விட்டுட்டு போயிட்டான்னு தூ அழுவாதடா. ம் அழுவாதன்னு சொன்னதுக்கப்புறம் அழுவுறான். மச்சான் அழுவாதடா சொல்ல சொல்ல அழுவுறான். டேய் ஏன்டா அழுவுற?
விட்டுட்டு போயிட்டா மச்சான்.
யாரு?
என் ஆளு,
எந்த ஆளு?
கடைசியா லவ் பண்ண பொண்ணு,
கடைசியான ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போனாலே அந்த ஆளா?
அந்த கால் மணி நேரத்துக்கு முன்னாடிக்கு வந்த பொண்ணு.
ஓ சூப்பர் நைஸ்ரா. சரி இப்போ என்ன பண்ணலான்னு இருக்க?
இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தொடுடா, தொடுடா.
ம் எதுக்கு? ம் ஆ இது சி
தேங்க்யூடா, நீ தான் மச்சான் நண்பன்.
what a cringe. டேய் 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 டை ஏன்டா டைட் பண்ற? டேய் டேய் லூஸ் விட்றா லூசு.
மச்சான் டைய டைட் பண்ணலடா, தூக்கு போட ட்ரை பண்ணுடா.
தூக்கா? You mean டையில? சூப்பர் மச்சான், சூப்பர்.
Thanks மச்சான்.
சோக்கரா இருக்கானேடா.
இது நீ அசிங்கப்பத்தும் தெரியும்டா, அதுக்கு தான்டா இது வாங்கினேன்.
என்ன அது?
பாய்சனு இது குச்சி செத்துரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
டேய் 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 அறிவு இருக்காடா உனக்குங்கண்ணா? ஏண்டா இந்த பாய்சன் எக்ஸ்பைரி ஆயிருக்குடா. எக்ஸ்பைரி ஆன பாய்சனை குடிச்சா அது விஷம்டா மூதேவி.
அந்த பொண்ணு தான் ஏமாத்துதுன்னு பார்த்தா இந்த கலகாரனும் என்ன ஏமாத்துறான்டா. நூறுரூவா மச்சான், விஷத்தை கொடுன்னா பாய்சனை குத்துருக்கான்டா. அந்த கடைக்காரன் ஏமாத்துறான்டா.
சரி விடு விடு விடு. அவன் எக்ஸ்பைரியான பாய்சனை கொடுத்து உன்னை விஷம் குடிக்க வச்ச பார்த்துருக்கான். சரி விடு வா, அதான் நான் இருக்கேன்ல.
நீ தான் மச்சான் என் ஃப்ரெண்டு, நீ தான்டா உண்மையா எனக்கு ஹெல்ப் பண்ற, நீ தான் மச்சான்.
ம் நீ வா, நான் உனக்கு எக்ஸ்பைரி ஆகாத பாய்சனை வாங்கி தரேன், அதை குடிச்சு ஜாலியாக செத்துரு.
வா மச்சான்.
போலாமா? வா. ஏய் எதுக்குடி இவ்வளோ நேரம் எனக்கு வெயிட் பண்ண சொன்னேன்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இத புடி.
என்னது இது?
நான் நைட்டு ஃபுல்லா யோசிச்சு பார்த்தேன்டா.
ஆ
தப்பெல்லாம் என் மேல தான் இருக்கு.
ம் இவ ஏதாவது பேசுறாளா?
அதான் நைட்டு ஃபுல்லா யோசிச்சு என் மனசுல இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு லெட்டரா அவனுக்கு எழுதியிருக்கேன். இந்த லெட்டரை மட்டும் அவன் படிச்சான் கண்டிப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டு திருப்பி என்னை அக்செப்ட் பண்ணிப்பான். ஏதோ ஒரு எமோஷன்ல என்னென்னமோ எழுதிட்டேன்.
என்ன வெயில்றாடி, இப்படி வேக்குது.
நான் சரியா எழுதிருக்கேனான்னு கூட எனக்கு தெரியலடா.
ஏதோ எழுதிருக்காப்ல, கீழே இருந்து எடுத்துட்டு.